அனைவருக்கும் வணக்கம். நாம் போகமாமுனிவர் அருளி செய்த சத்த காண்டத்திலே ஏழாம் காண்டத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிலே போகமாமுனிவர் ககனக்குளிகை என்று அழைக்கப்படக்கூடிய ஆகாய மார்க்கமாக பறப்பதற்கு உதவி செய்யக்கூடிய ரசமணி குளிகையின் உதவியோடு சதுரகிரி மலையிலே சென்று அங்கே சில அதிசயங்களை கண்டதாக தன்னுடைய சீடராகிய புலிப்பாணிக்கு சொல்லுவதை பார்க்கிறோம். இத்தனை விதமான அதிசயங்கள் இந்த உலகிலே இருக்கின்றனவா என்பதையெல்லாம் போகருடைய நூலின் வாயிலாக நாம் அறிய முடிகிறது. ஒரு அதிசயமான சித்தரையும் அவர் நிகழ்த்திய அற்புதத்தை பற்றியும் போகர் சொல்லக்கூடிய அனுபவத்தை இன்றைய பதிவிலே பார்க்கலாம். பகர்வேன் புலிப்பாணி மன்னா கேளாய், பாருலகில் குழிகை கொண்டு சித்தியேதான் நிகரமுடன் வையகத்து அதிசயத்தை நீதியுடன் யான் கண்டு மலையில் தேடி சிகரமது சதுரகிரி மலையில் அப்பா சிறப்புடனே யான் இறங்கி இருக்குங்காலம் நிகரமுடன் கிரிதனையை சுத்தியல்லோ நீடூழி காலம் வரை திரிந்திட்டேனே. திரிந்துமே மலை ஓரம் தன்னில் சென்று தீர்க்கமுடன் யான் காணும் வேலை தன்னில் புரிந்துமே சிகரமது கிரியில் சென்று புகழான பனையளவு சித்துத்தாமும் தெரிந்துமே மலையை விட்டு கீழிறங்கி சிறப்புடனே மாண்பர்களை காணும் வண்ணம் செறிந்துமே மகிமையது கோடி உண்டு தேசமதில் விதியுள்ளார் காண்பார் பாரே. போகமாமுனிவர் சதுரகிரி மலையிலே சென்று சில காலம் தங்கியிருந்ததை பற்றி சொல்லுகிறார். அப்படி தங்கியிருந்து அந்த மலையில் இருக்கக்கூடிய பற்பல விதமான அதிசயங்களை எல்லாம் காண்பதற்காக சுற்றி வந்ததாக சொல்லுகிறார். அப்படி வரும்போது சதுரகிரி மலையிலே ஒரு மலையின் ஓரத்திலே சென்று அமைதியாக அவர் அமர்ந்திருந்து அங்கே நடக்கக்கூடிய அதிசயங்களை பார்த்து கொண்டிருக்கும் போது பனைமரம் அளவிற்கு உயரமாக இருந்த ஒரு அதிசயமான சித்தர் ஒருவர் மலையை விட்டு வேக வேகமாக கீழே இறங்கிச் சென்று கொண்டிருந்த காட்சியை கண்டதாக சொல்லுகிறார். இத்தனை உயரமான ஒரு மனிதர் இருக்க முடியுமா? இப்படிப்பட்ட ஒரு உயரமான ஒரு சித்தர் இருக்கிறாரா என்று அதிசயித்த வண்ணமாக போகரதை பார்த்திருந்தார். இப்படிப்பட்ட அதிசயமான சித்தர்களை எல்லாம் காண்பதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்றும் போகர் குறிப்பிடுகிறார். எல்லோரும் இப்படிப்பட்ட சித்தர்களை கண்டுவிட முடியாது. அந்த கொடுப்பனை இருப்பவர்களுக்கு கோடியிலே ஒருவருக்குத்தான் இப்படிப்பட்ட சித்தர்களை காணக்கூடிய பாக்கியம் கிட்டும். அப்படி ஒரு பாக்கியம் தனக்கு கிட்டியதாக போகமாமுனிவர் இங்கே புலிப்பாணி சித்தரிடத்திலே சொல்லுகிறார்.
பாறைதான் இன்னும் ஒரு மார்க்கம் சொல்வேன் பாலகனே புலிப்பாணி மன்னா கேளு. ஆரோதான் பொதிமாட்டுக்காரர் அப்பா ஆயிரம் பேர் ஒரு கூட்டமாக கூடி தேரோடும் பாவனை போல் மாண்பரெல்லாம் தேற்றமுடன் மலை ஓரம் செல்லும் போது சீரோடும் புகையிலையின் பொதிகை தன்னை சிறப்பான சித்துமுனி கண்டிட்டாரே. கண்டாரே புகையிலையின் வாசம் தன்னை பாங்கான பனையளவு சித்துத்தானும் கொண்டதொரு புகையிலையின் மனம் அப்பா கொற்றவனே மயக்கமது மிக உண்டாகி எண்ணமுடன் புகையிலையின் வர்க்கம் தன்னை ஏற்றமுடன் புகைப்பிடிக்க மனதயர்ந்து வண்ணமுடன் மலையை விட்டு கீழிறங்கி வளமுடனே வருவதற்கு எண்ணினாரே. இப்படி சதுரகிரி மலையிலே இருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த போது அந்த வழியே சதுரகிரிக்கு மலைக்கு ஏறும் வழிக்கு சற்று முன்பதாக பாதையிலே சற்றேறக்குறைய ஒரு ஆயிரம் பொதிமாட்டுக்காரர்கள் பொதியேற்றிய வண்டி பாரத்தோடு சென்று கொண்டிருந்தார்கள். அந்த பொதி வண்டிகளிலே புகையிலை என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு போதைப் பொருள் ஏராளமாக கொண்டு செல்லப்பட்டது. அவர்கள் அனைவருமே வணிகர்கள். புகையிலையை பறித்து சென்று எங்கோ விற்பதற்காக அவர்கள் எடுத்துச் செல்லுகிறார்கள். ஆயிரம் வண்டிகளிலே கொண்டு செல்லப்பட்ட அந்த புகையிலை மூட்டைகளுடைய மணம் என்பது எல்லா பக்கங்களிலும் வேகமாக வீச ஆரம்பித்தது. அந்த மயக்கம், அந்த புகையிலையின் நெடியினால் உண்டான மயக்கம் தலை சுற்றும் அளவிற்கு போதையை ஏற்படுத்தியதாக இருந்தது. நானே கிறுகிறுத்து போய் என்ன இப்படி ஒரு கடுமையான மணம் வீசக்கூடிய புகையிலையை இவர்கள் கொண்டு செல்லுகிறார்கள் என்று பார்த்து கொண்டிருந்த போது நான் பார்த்த பனைமரம் அளவிற்கு உயரமாக இருந்த அந்த சித்தர் அந்த புகையிலையின் மணத்தை கண்டு வேக வேகமாக மலையை விட்டு கீழே இறங்கி அங்கே அந்த பொதிமாட்டுக்காரர்களை நோக்கி வேகமாக செல்ல ஆரம்பித்தார். என்ன நடக்கப் போகிறதோ என்று அயர்ந்து போய் பயந்தபடியாக நான் பார்த்திருந்தேன். ஒருவேளை இந்த பனை உயர சித்தருக்கு நிம்மதியாக சித்தர்கள் தவம் செய்யக்கூடிய இந்த மலையின் ஓரத்திலே இப்படிப்பட்ட ஒரு புகையிலை மூட்டையை கொண்டு வந்ததன் காரணமாக கோபம் கொண்டு அந்த வணிகர்களை ஏதும் செய்து விடுவதற்காக போகிறாரோ என்ற அச்சத்தோடு நான் பார்த்தபடியாக இருந்தேன். ஆனால் நடந்தது என்னவோ வேறு விதமாக இருந்தது. எண்ணியே சித்துமுனி ரிஷியார் தாமும் எழிலான கிரியை விட்டு இறங்கும் போது நின்னதொரு பனைமரம் போல் தோற்றமாச்சு. நிஷ்கலங்கமாக வல்லோ இறங்கும் போது தன்னமுடன் மேற்பதியை விட்டுமல்லோ தாழவே படிப்படியாய் இறங்கும் போது புண்ணியனார் சித்துமுனி ரிஷியார் தாமும் புகழுடனே இறங்கி வர குறைவானாரே. குறைவான ரோமம் என்ற கரடி போலும் கொற்றவனை சித்துமுனி ரூபம் கண்டார். சரியான பொதிமாட்டுக்காரர் எல்லாம் தீர்க்கமுடன் சித்துமுனி இறங்கும் நேர்மை மறைவாக ஆள் ரூபம் குறைந்து காணும் மகத்தான ரோமம் அது தெரியவில்லை. முறையான மகத்துவத்தை எண்ணாமல் தான் மூர்க்கமுடன் சித்து தம்மை வசனிப்பாரே. இப்படி போகர் பார்த்து கொண்டிருக்கும் போதே பனைமரம் அளவிற்கு மிகுந்த உயரமாக காணப்பட்ட அந்த சித்தர் மலையை விட்டு வேகமாக கீழே இறங்க இறங்க மெல்ல மெல்ல அவருடைய அந்த பனைமர உயரம் என்பது சுருங்கி சாதாரண மனிதரை போன்றதொரு தோற்றத்திற்கு வந்தார். அது மட்டுமல்லாது அவர் உடல் முழுவதும் கரடியைப் போல அதிகமான ரோமக்கற்றுகள் இருந்ததை பார்த்ததாக போகர் வியப்பை சொல்லுகிறார்.
இப்படிப்பட்ட நிலையிலே இருந்து பொதிமாட்டுக்காரர்களை நோக்கி அந்த சித்தர் வேக வேகமாக கீழே இறங்கிச் சென்றார். அப்படி கீழே இறங்கிச் சென்ற அந்த சித்தரை பார்த்தபோது இவர் நிச்சயமாக மிகவும் மகத்தான ஆற்றல் பொருந்தியவராக இருக்க வேண்டும். பனைமரம் அளவிற்கு உயரமாக இருந்த அவர் தன்னுடைய உயரத்தை குறைத்து கொண்டு சாதாரண மனிதரைப் போல கீழே இறங்கிச் செல்லுகிறார். அவருடைய உடலிலே கடுமையான ரோமங்கள் கரடியைப் போல இருந்தன. ஆனால் அந்த கரடியை போன்ற முடி இருந்தாலும் கூட கீழே இறங்க இறங்க அந்த ரோமங்கள் எல்லாம் மறைந்து போய் சாதாரண சித்தர்கள் சாதாரண மனிதர்கள் எப்படி இருப்பார்களோ அப்படிப்பட்ட ஒரு தோற்றத்தோடு அவர் மாற்றம் பெற்று கீழே சென்று கொண்டிருந்த அதிசயத்தை தான் கண்டதாக போகர் இங்கே சொல்லுகிறார். ஆனால் அந்த பொதிமாட்டுக்காரர்களுக்கு இந்த சித்தருடைய மகத்துவமும் மகிமையும் தெரியவில்லை. அது காரணமாகவே அவரிடத்திலே தேவையில்லாத சச்சரவுகளை செய்தார்கள் என்று போகர் குறிப்பிடுகிறார். வசனிக்க பொதிமாட்டுக்காரர் எல்லாம் வளமையுடன் ஒருவருக்கு ஒரு உவமை கூறி நிசமுடைய பனையளவு சித்து போலும் நிதியுடன் சித்துத்தம்மை மதியாமல் தான் புகழுடைய தேவாதி சித்துத்தம்மை புகழான மகத்துவங்கள் எண்ணாமல் தான் சகம் போன்ற ஆயிரம் பேர் மாண்பரெல்லாம் கட்டாக ஒருவருக்கோர் பேசுவாரே. பேசுவார் மலையை விட்டு இறங்கும் சித்தை பேரான மகத்துவங்கள் அறியாமல்தான் காசுபணம் இல்லாத சித்தர் என்றும் கருதுவான் சதுரகிரி இருக்கும் மாண்பன் வீரபுகழ் மகத்துவங்கள் இல்லார் என்றும் வீசமுடன் ஒருவருக்கொருவர் உகந்து பேசி ஆசுகவி போலாக வார்த்தை கூறி அப்பனே சம்வாதம் செய்வார்தானே. பொதுவாக மனிதர்களுக்கு வித்தியாசமான எதையாவது ஒன்றை பார்த்துவிட்டால் அது பற்றி தாங்கள் ஏற்கனவே அறிந்திருந்த விடயங்களோடு முடிச்சு போட்டு கற்பனை கலந்து பலவிதமான விஷயங்களை பேசுவது என்பது வழக்கமான ஒன்று. இன்றளவும் மனிதர்களுக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு குணம் சுபாவம் என்பது இருக்கிறது. போகர் அங்கிருந்தபடியாக பார்த்து கொண்டிருக்கிறார். பனைமரத்தைப் போல மிகுந்த பெரிய உயர தோற்றத்தை கொண்டிருந்த அந்த சித்தர் சர்வசாதாரணமாக தன்னுடைய தோற்றத்தை மாற்றிக்கொண்டு அங்கே பொதிமாட்டுக்காரர்களாக இருந்தவர்களை நோக்கி கடந்து சென்றதை போகர் கண்டிருந்தார். ஆனால் கீழே இறங்கி வரக்கூடிய அவர் ஒரு சித்தர் மகான் என்பதை அங்கிருந்த வணிகர்கள் புரிந்து கொண்டார்கள். இருந்தாலும் கூட இவர் தரித்திரனாக ஒரு கோவணம் மாத்திரமே கட்டியவராக இருக்கிறார், இவரிடத்திலே காசு பணம் ஏதும் இருக்கப் போவதில்லை, இவர் என்ன இப்படி வந்திருக்கிறார் என்று ஆளுக்கு ஒரு விதமாக பேச ஆரம்பித்தார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக அந்த சித்தரை பற்றி வர்ணித்து பேச ஆரம்பித்தார்கள். அப்படி இருப்பாரோ, இப்படி இருப்பாரோ, அவரை பார்த்தால் அப்படி தெரிகிறது, இப்படி தெரிகிறது என்பதாக எல்லாம் விதவிதமாக அவரவர் மனத்திற்கு தகுந்தபடியாக கற்பனைகளை செய்தபடியாக அந்த சித்தரை பற்றி பலவிதமாக பேசவும் ஆரம்பித்தார்கள். இவற்றையெல்லாம் போகமாமுனிவர் அமைதியாக வேடிக்கை பார்த்தபடியாக இருந்தார். நன்னிய ஏகாந்த கூட்டந்தன்னில் நலமுடனே தான் இருக்கும் வேளையப்பா திண்ணமுடன் கிரிதனிலே இருந்த சித்து தீர்க்கமுடன் மாண்பருட கூட்டந்தன்னில் தன்மையாய் பொதிமாட்டுக்காரர் தம்மை தகமையுடன் சித்துமுனி அருகில் சென்று உண்ணவே புகையிலையின் கற்பம் அப்பா உத்தமனே எனக்கருளும் என்றிட்டாரே. ஆச்சப்பா பொதிமாட்டுக்காரர் பாலா அப்பனே எந்தனுக்கு மனது வந்து மூச்சடங்கி தானிருக்கும் சித்து என்னும் முனையான வனத்து ரிஷி முனிவருக்கு பாய்ச்சலென்ற புகையிலையின் கற்பம் அப்பா பட்சமுடன் நீர் அவருக்கு தருவீரானால் மாச்சலென்ற வினையகலும் உந்தமக்கு மகயோகம் புண்ணியம் அது கிட்டும் பாரே.
வேகமாக இறங்கிச் சென்ற அந்த சித்தரை பார்த்து இந்த புகையிலை நாற்றத்தை காற்றிலே பறக்கவிட்ட காரணத்தால் கோபம் கொண்டு சினந்து அவர்களை ஏதாவது செய்யப் போகிறாரோ என்று நான் நினைத்திருந்த போது அதற்கு நேர்மாறாக இறங்கிச் சென்ற சித்து மிகவும் கெஞ்சலாக பொதிமாட்டுக்காரர்களும் தனக்கு கொஞ்சம் புகையிலை கொடுக்கும்படியாக கேட்டார். என்ன இது, அவர்களை கோபித்துக் கொள்வார் என்று கருதி இருந்தால் இவர் வேகமாக அவர்களிடத்திலே சென்று புகையிலையை பிச்சை கேட்கிறாரே என்று அதிர்ந்து போன போகர் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பதை அறியும் ஆர்வத்தோடு போகர் உன்னிப்பாக அங்கே நடந்தவற்றையெல்லாம் கவனித்தபடியாக இருக்கிறார். மலையிலிருந்து இறங்கி வந்த அந்த அதிசய சித்தர் அத்தனை பெரிய பராக்கிரமசாலியாக இருந்தும் கூட கேவலம் புகையிலைக்காக அங்கே இருந்த பொதிமாட்டுக்காரர்களும் கெஞ்சியதை பார்த்தபோது போகருக்கு மிகவும் அது அதிசயமாகவே காணப்பட்டது. அவர் சென்று எனக்கு புகையிலை கொஞ்சம் கொடுங்கள் என்று கேட்டபோது அங்கிருந்தவர்களெல்லாம் அந்த சித்தரை ஏகடியம் பேசி நையாண்டி செய்தார்கள். அதிலே ஒருவர், நீங்கள் சித்தர் என்பதை நாங்கள் எப்படி ஒப்புக்கொள்வது? ஏதாவது எங்களுக்கு சித்து செய்து காட்டுங்கள். அப்படி காட்டிவிட்டால் நீங்கள் சித்தர் என்பதை ஒப்புக்கொண்டு உங்களுக்கு நாங்கள் புகையிலை தருகிறோம் என்று சொன்னார்கள். இதை கேட்ட அந்த சித்தரும் செய்து காட்டுகிறேன் என்று சொன்னார். அதற்குள்ளாக அங்கே இருந்த இளம் வயது பிராயத்திலிருந்த வணிகர்களிலே ஒருவன், அதோ அங்கே தூரத்திலே ஒரு அசோக மரம் விழுந்து கிடக்கிறது பார்த்தீர்கள் அல்லவா? அந்த விழுந்து கிடக்கிற அசோக மரத்தை நிமிர்த்தி காட்டுங்கள், உங்களை சித்தர் என்று ஒப்புக்கொள்ளுகிறோம் என்று கூறினான். விழுந்து கிடந்த அசோக மரம் பட்டுப்போய் எந்த விதமான துளிரும் இல்லாமல் காய்ந்து சாய்ந்து விழுந்து கிடந்தது. அதை நிமிர்த்தி மரமாக்கி காட்டினால் உங்களை நம்புகிறோம் என்று அங்கிருந்த வணிகர்கள் சொன்னார்கள். அதற்கு ஒப்புக்கொண்ட அந்த சித்தரும் அந்த மரத்தை நிமிர்த்தி காட்டுகிறேன் என்று சொன்னார். எப்படி பட்டுப்போய் சாய்ந்து கீழே விழுந்து கிடக்கக்கூடிய அசோக மரம் நிமிர்ந்து அது மறுபடியும் துளிர்த்த மரமாக மாறும், இந்த அதிசயத்தை அவர் எப்படி நிகழ்த்துகிறார் பார்க்கலாம் என்று போகரும் கூட வைத்தகன் வாங்காமல் அந்த சித்தரையை பார்த்தபடியாக இருந்தார். அந்த சித்தர் என்ன செய்தார்? அசோக மரத்தை நிமிர்த்தினாரா இல்லையா? பார்க்கலாம் அடுத்த பதிவிலே. அதுவரையிலும் காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.